ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயக பெருமானை இந்த முறையில் விரதம் இருந்து வழிபாடு செய்ய நாம் வேண்டிய வரத்தை விரைவிலேயே பெற முடியும். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளன்று காலையிலேயே குளித்துவிட்டு பூஜை அறையில் விநாயக பெருமானின் படத்திற்கு முன்பாக ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை முன்வைத்து விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். முடிந்த அளவு அன்றைய தினம் அருகில் இருக்கும் விநாயகர் ஆலயத்திற்கு செல்லுங்கள். பகலில் உறங்கக்கூடாது. மேலும் அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருப்பது மிகவும் நல்லது. திரவ உணவுகளாக உட்கொள்வது நல்லது. உடல் நலம் சரியில்லாதவர்கள் ஒரு வேளை மட்டும் உணவு உண்டு விரதம் இருக்கலாம். மாலையில் ஆறு மணிக்கு மேல் விநாயக பெருமானின் படத்திற்கு முன்பாக ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அருகம்புல்லை வாங்கி வந்து மாலையாக தொடுத்து விநாயக பெருமானுக்கு சாற்ற வேண்டும். வெள்ளருக்கு பூ கிடைத்தால் அதையும் வைக்கலாம். பிறகு அவருக்கு நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை படைக்க வேண்டும். கொழுக்கட்டை செய்ய இயலாதவர்கள் சுத்தமான தேனை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு விநாயகரின் இந்த பாடலை அவருக்கு முன்பாக அமர்ந்து இருபத்தொன்று முறை மனதார கூற வேண்டும். பாடல்: மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. கடைசியாக கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து விட வேண்டும். நெய்வேத்தியமாக வைத்த கொழுக்கட்டையை வீட்டில் இருக்கும் நபர்களுக்கு பிரசாதமாக தர வேண்டும். இப்படி சங்கடஹர சதுர்த்தி அன்று வழிபாடு செய்பவர்கள் எந்த வேண்டுதலை முன்வைத்து வழிபாடு செய்கிறார்களோ அந்த வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும்.